Hello YouTube family, welcome to Sugan's home. Laddu ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம், 10 நிமிஷத்தில் பண்ணலாம். இதுக்கு மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், லட்டு பர்ஃபெக்டாக வரும். லட்டு பண்ணும்போது மட்டும் அந்த பதம் கரெக்டாக இருந்தால் லட்டு பர்ஃபெக்டாக வரும், ரொம்ப கெட்டியாகவும் வராது. இந்த லட்டு நான் ஸ்பெஷலாக விநாயகருக்காக பிரசாதத்துக்காக ரெடி பண்ணது. இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக மெஷர்மெண்ட்டோட சொல்கிறேன். என்கிட்ட கிண்ணி மெஷர்மெண்ட்டு தான். கடலை மாவை நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க. நான் ஜலிச்சு வச்சுருக்கிறனால இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஜலிக்கலை. கடலை மாவை கிண்ணிலேருந்து மூணே மூணு கிண்ணி எடுத்திருக்கேன். அதாவது என்னோட கிண்ணி சைஸுக்கு 3/4 கப் மாவு வரும். கடலை மாவை ஜலிச்சு வைக்கிறனால இன்னொரு பெனிஃபிட் கூட இருக்குங்க. அதிகமாக பூச்சியெல்லாம் பிடிக்காது. இல்லைன்னா சட்டுன்னு பூச்சி பிடிச்சிரும். கடலை மாவை ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா மாவு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நமக்கு வேணுங்கிறப்ப நம்ம சட்டுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடலை மாவை நம்ம 3 கிண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் கலர் எதுவுமே போடலைங்க, வெறும் மஞ்சத்தூள் தான் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டாலே நல்லா கலர் வரும். இத்தினூண்டு ஒரே ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா, அதிகமாக போடக்கூடாது. அதே மாதிரி ஒரே ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் உப்பு, டேபிள் ஸ்பூன் இல்லை, ரொம்ப சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ நம்ம வந்து இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றணும். நம்ம இப்படி ஈவனாக மிக்ஸ் பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஒட்டுக்காக தண்ணி ஊற்றுனா நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோன்னு தெரியாது. ஒரு கப் நீங்கள் எதில் அளந்தீங்களோ அதில் 3/4 கப் தண்ணி இருக்கணும். அப்போ தான் மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். இப்போ நான் அளந்து ஒரு சின்ன சொம்பில் வச்சுருக்கேன். அதனால நான் இந்த சொம்பு கணக்கு சொல்கிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி ஊற்றும் போது ஒவ்வொரு மாவுக்கு ஒவ்வொரு விதமாக தண்ணி பிடிக்கும். ஒரு சில மாவு வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கும், ஒரு சில மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாவாக இருக்கும். நம்ம கலந்து இப்படி எடுத்து ஊற்றுற பதமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு லட்டு பிடிக்கும்போது ஈஸியாகவும் வரும். நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அதோட பூந்தி வந்து உருண்டை உருண்டையாக வரும். இப்போ நம்ம பூந்தி உருண்டை உருண்டையாக பிடிச்சாலும் இது நம்ம பண்ண போகிற மெத்தடு வந்து வேறு. பூந்தி மாவு ரெடி பண்ணதுக்கப்புறம் உடனே சட்டுன்னு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சா காயும். அந்த காயிற கேப்பில் மாவு கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கும். மாவு ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. நான் இந்த மாதிரி முறுக்கு சுடுற அந்த ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் யூஸ் பண்ணுறேன். இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த மெத்தட் தான். எண்ணெய் வந்து நான் 3/4 லிட்டர் எடுத்திருக்கேன். இதுலேயே நமக்கு எண்ணெய் மிச்சமாக இருக்கும். நான் மிச்சமான எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால நான் அளவாக தான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றுற கன்சிஸ்டன்சி பாருங்கள். நம்ம அந்த சொம்பில் எடுத்து அந்த ஜாலியில் ஊற்றும் போதே அது அழகாக பிரிஞ்சு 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 வரும். நம்ம இப்படி பண்ணும்போது பூந்தி சீக்கிரம் சீக்கிரம் விழுந்துரும், நமக்கும் வேலை சுலபமாக முடிஞ்சிரும். தணல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா கையை மட்டும் மேலே தூக்கி வச்சா போதும். அரை சொம்பு எடுத்தாலே போதும், பர்ஃபெக்டாக நம்ம எல்லாமே முடிஞ்சிரும். நமக்கும் ரொம்ப டைம் இழுக்காது, சட்டுன்னு பண்ணிடலாம். இது கீழே எங்கேயுமே நிற்காது. அதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வச்சதுக்கப்புறம் அடியில் கொஞ்சம் தொடச்சி தொடச்சி விட்டதுக்கப்புறம் ஊற்றுனா அழகாக பூந்தி வந்துடும். இப்போ இப்படி பண்ணும்போது நமக்கு வேலை ஈஸியாகவும் முடியும். இப்போ நல்ல எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு ஜல்லியோட பாத்திரத்தில் போட்டோன்னா எண்ணெய் எக்ஸஸ் இருக்கிறது வரும். நம்ம எடுக்கும் போதே எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துட்டோன்னா இன்னியுமே நமக்கு ஈஸியாக இருக்கும். மாவோட அளவும் தண்ணியோட அளவும் கரெக்டாக இருந்தால் பூந்தி பர்ஃபெக்டாக வரும். நமக்கும் அந்த பூந்தியோட சைஸு எண்ணெய் எல்லாம் அதிகமாக குடிக்காது.
நமக்கு டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக நான் மூணாவது ரவுண்டு தான் போகிறேன். இப்போ எண்ணெய் கூட அவ்வளோ குடிக்கல. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணும்போதே நமக்கு தெரியும். இப்போ சைஸ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் வரும். நான் பாதி மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணியிருக்கேன், பாதி நல்லா மெத்து மெத்துன்னு ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஏன் நான் ரெண்டு வகையில் ஃப்ரை பண்ணியிருக்கேன்னா அப்போ தான் ஃபைனலாக நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கிறிஸ்பினஸாகவும் இருக்கும், கொஞ்சம் சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். ரெண்டும் கலந்தது தான் நம்ம லட்டு. இப்போ நான் பாதி ஃப்ரை பண்ணது எல்லாமே இந்த தட்டில் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி மொறு மொறுன்னு இருக்கும், பாதி நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் லட்டுவை நம்ம மிக்சரில் அரைக்கும் போது நமக்கு அந்த பதம் கிடைக்கும். இப்போ எல்லாமே வறுத்து முடிக்க ஆரம்பிச்சாச்சு. இது வந்து கடைசி டேர்ன். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி நம்ம அதிகமாக பண்ணும்போது சின்ன சின்ன ஹேக்ஸ் ட்ரை பண்ணால் நமக்கு வேலை வந்து சுலபமாக முடியும். இதே வந்து நம்ம கரண்டிலையும் பண்ணலாம், அது கூட ஈஸி தான். அதை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிட்டு இருக்கணும். ஆனால் இதை அப்படி பண்ண வேண்டியதில்லை. நம்ம எடுத்து ஒட்டுக்கா ஊற்றிட்டு நம்ம அப்படி நாலு ஆட்டு ஆட்டினால எல்லாமே அழகாக அதுக்குள்ளே விழுந்துரும். நம்ம எண்ணெய் கம்மியாயிடுச்சுன்னா ஊற்றுற பதமும் கொஞ்சம் கம்மி கம்மியாக இருக்கணும், அதிகமாக ஊற்றிடக்கூடாது, அப்போ வேகாது. எப்படியுமே ஒரு 30 to 40 செகண்ட்ஸில் எல்லாமே நல்லா வெந்துடும். நம்ம எடுத்து எண்ணெயை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ராசஸ் மட்டும் பண்ணால் போதும். சூப்பராக டேஸ்ட்டாக லட்டு சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஃப்ரை பண்ணி எடுத்த உடனே அரைக்க முடியாது. இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். நான் பாதி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக அந்தந்த பதத்தில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். பாதி கொஞ்சம் லைட் கலரில், கொஞ்சம் மொறு மொறுன்னு கொஞ்சம் சாஃப்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நைஸாக அரைச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். நான் பாதி நைஸாக அரைச்சிருக்கேன், பாதி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ஏன்னா அப்போ சாப்பிடும்போது லட்டு வந்து அதே பதத்தில் தான் இருக்கும். நம்ம உடைக்கும் போதும் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், வாயில் போடும்போதும் கடை கடைன்னு இருக்கும். அதுக்காக தான் நான் ரெண்டு டைப்பாக இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அரைச்சதை அப்படியே தட்டில் ஆற போட்டுட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் 3/4 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். ஏன்னா இது நம்ம வீட்டுக்கு கிடையாது, கணபதி ஃபங்க்ஷனுக்காக. எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துறேன். ஒட்டுக்கா சேர்த்தும் போது அதோட அளவுகளாக மாறிடும். நான் சின்ன சின்ன கப்பில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது பிகினர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சின்ன டீ டம்ளரில் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இலகுனதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் ஊற்றிருக்கேன். நல்லா கரைய வைக்கணும். சர்க்கரை வந்து திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. அப்போ லட்டுல அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். மொத்தமாகவே மூணே மூணு சின்ன கப்பில் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வரணும், அதுக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கம்பி பதம் இருக்கணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற டேஸ்ட் வரும். அதாவது 1.5 கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கடலை மாவோட வறுத்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா சைடெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே அந்த கலவையோட சர்க்கரை பாகும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஈவனாக எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிக்கணும். கையில் ஒரு துணி வச்சுக்கோங்க, ஏன்னா சூடு பட்டுரும். இப்போ எல்லா பக்கம் ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ணணும். ரொம்ப ஆற வச்சா லட்டு வந்து பர்ஃபெக்டாக வராது. இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வெளியில் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிக்கணும். உடனே வந்து லட்டு பிடிச்சா கையெல்லாம் பொல்லிக்கும். ரொம்ப ஆறவும் கூடாது. கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் வாசனையாகவும் இருக்கும். எண்ணெய் கை வைக்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்கும். அது நம்ம சூடு வந்து பிடிக்க பிடிக்க நம்ம கை வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும். கட்டை விரலில் ஒரு அழுத்தம் கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணால் லட்டு ரெடி ஆகிடும். அதுவும் சூட்டோட சூடாக அமுத்தி எடுக்கும்போது லட்டு வந்து பிரியவே பிரியாது, நல்லா செட் ஆகிடும். இப்படி தான் எல்லா லட்டுவே நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டேன். கணபதிக்கும் ப்ரிப்பரேஷன் ரெடி ஆகிடுச்சு. அந்த சூட்டோட சூட்டோட இருக்கும்போது நம்ம முந்திரியோ பாதாமோ ஆப்ஷனலாக உங்களுக்கு எது வேணுமோ அதை சேர்த்திக்கலாம். இது முற்றிலும் ஆப்ஷனல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.